Hi students, welcome to Mmaths. ஏழாம்வகுப்புகணிதம் பருவம் 3 இயல் 1 எண்ணியலில் உள்ள இவற்றை முயல்க கணக்கு வந்து பார்க்கலாம். பேஜ் நம்பர் வந்து 1ல் தான் இருக்குது. 1/4 என்ற பின்னத்தை தசம எண்ணாக மாற்றுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பின்னமாக கொடுத்துருக்கதை தசம எண்ணாக எடுத்து எழுதணும். இதை வந்து நம்ம வகுத்தும் போடலாம். இங்கே பாருங்கள், வகுத்து போடும்போது எப்போவுமே கீழே இருக்கிற எண்ணை தான் நம்ம வெளியில் எழுதுவோம். பாருங்கள், அடங்கலை. அப்போ என்ன பண்ணலாம், ஒரு புள்ளி வச்சுட்டு இதோட என்ன பண்ணலாம், ஒரு சைஃபர் சேர்க்கலாம். முன்னாடி எந்த எண்ணுமே இல்லைன்னா ஒரு சைஃபர் நம்ம சேர்த்துக்கணும். ஓகேவா? இப்போ 10 இருக்குது. எத்தனை தடவை நம்ம வகுக்கலாம்? 4 2 8 தான் வரும். பாக்கி என்ன வரும்? 2 வரும். இது கூட இந்த புள்ளிக்கு நம்ம அடுத்தடுத்து வரும்போது எத்தனை சைஃபர் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். 20 ஆகிடுமா? அப்போ என்ன ஆகிடும்னா ஐ நான்கு 20, ஐ நான்கு 20, 20ல் 20 போச்சுன்னா 0. அப்போ விட என்ன கிடச்சிச்சு? 0.25ன்னு கிடச்சிருச்சு. ரெண்டாவது கணக்கு பாருங்க. 63.257இன் ஐந்தின் இடமதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஐந்தின் இடமதிப்பு என்ன? ஐந்தின் இடமதிப்பு அப்படிங்கிறப்ப இங்கே பாருங்களேன், இந்த புள்ளியை வந்து நீங்கள் ஒன்றுன்னு நம்ம ஞாபகம் வச்சுப்போம். இது வந்து 10, இது வந்து 100. இது வந்து 10ல் 1ன்னு சொல்லணும். என்ன சொல்லணும்? 10ல் 1. இது வந்து 100ல் 1, 7 வந்து 1000ல் 1. அப்போ ஐந்தோட இடமதிப்பு என்ன அப்படின்னா 100ல் 1 இல்லை ஒன்றுகள்னு நம்ம எழுதலாம். சரியா? புள்ளிக்கு அந்த பக்கம் உள்ளோட மதிப்பு என்னன்னா இது வந்து 10ல் 1, இது வந்து 100ல் 1, இது வந்து 1000ல் 1. அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். சரியா? அப்போ 100ல் 1ன்னு எழுதுங்க. அடுத்தது பாருங்க, 75.036 10ஆம் இடத்தில் உள்ள இலக்கத்தினை கண்டறிக. 10ஆம் இடங்கிறது எது? மேலே தான் பார்த்தோம். இதுதான் 10ஆம் இடம். அப்போ விடை என்ன எழுதணும்? நம்ம 0 எடுத்து எழுதணும். 100 கேட்டால் இது, 1000 கேட்டால் இங்கே. சரியா? அடுத்தது 3.75இன் தசம எண்ணை பின்னமாக மாற்றுக. இந்த தசம எண்ணை வந்து பின்னமாக மாற்றணும்னா புள்ளி எங்கே வச்சுருக்காங்க பாருங்க, 1 10 இப்படி புள்ளி இருக்கும்போது நம்ம எப்படி எண்ணணும்னா, அந்த நம்ம எப்போவுமே 1 10 சொல்லிட்டு போவோம்ல, அந்த மாதிரி எண்ணி பாருங்க. 1 10 100. எந்த இடத்துல புள்ளி இருக்கு? 100. அப்போ அந்த எண்ணை எடுத்து அப்படியே எழுதி நம்ம 100 எடுத்து கீழே எழுதணும். சரியா? இப்போ இதுக்குமே வந்து இதை வந்து இப்போ புள்ளி கொடுத்துட்டு இதை வந்து பின்னமாக மாற்ற சொல்லலாம்னு என்ன எழுதுவோம்? 1 10 100 1000. அப்போ இந்த முழு எண்ணையும் எடுத்து எழுதிட்டு 1000ன்னு நம்ம கீழே எழுதணும். சரியா? இப்போ 5 1/5 என்ற கலப்பு பின்னத்தை தசம எண்ணாக எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்க. இது 5.2 விடை. இதை எப்படி வந்ததுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கலப்பு பின்னத்தில் இருக்குல்ல, ஐந்து 1/5. சரியா? இதுக்கு பேர் பகுதின்னு நம்ம சொல்லுவோம். இதுக்கு பேர் தொகுதி. இதுக்கு பேர் என்ன? தொகுதி. அப்போ முழு எண்ணோட பகுதியை பெருக்கிட்டு தொகுதியோட கூட்டணும். சரியா? 5 × 5 + 1. இந்த பகுதி எப்போவுமே மாறாது, அப்படியே இருக்கும். இப்போ ஐயஞ்சு என்ன வரும்? 25 + 1/5. 25ஐயும் 1ஐயும் கூட்டும்போது 26/5 கிடைக்குது. இதை எப்படி வந்து நீங்கள் வந்து மாற்றணும்? ஏன்னா அவங்க வந்து தசம என்ன தானே கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம எப்படி மாற்றோம்னா, கீழே 10, 100, 1000, 10,000 இருக்கும்போது நம்ம புள்ளி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வகுத்து போடணும். இதை என்ன மெத்தடில் போடலாம்னா, ரெண்டால் பெருக்கும்போது இது வந்து 10 ஆயிடுமா? அப்போ பகுதியில் என்ன பண்ணணுமோ அதே தான் நம்ம தொகுதியிலும் பண்ணணும். அப்போ 26 × 2 என்ன வரும்? 52. இப்போ புள்ளி வைங்க. 1 10 என்ன இருக்கோ கீழே அதுதான் புள்ளி. அப்போ விடை என்ன? 5.2. அதை தான் நம்ம எடுத்து இங்கே எழுதியிருக்கோம். அடுத்தது பாருங்க, ரெண்டு எண்ணை கொடுத்துட்டு இதில் எது பெரிய எண்ணுன்னு கேட்குறாங்க. 0 முழு எண் இங்கே ரெண்டுமே என்ன கொடுத்துருக்காங்க? 0வாக இருக்குது. ஸோ புள்ளிக்கு அந்த பக்கம் உள்ளதை நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம். இங்கே 5 இருக்குது, இங்கேயும் 5 இருக்குது. அப்போ அடுத்த எண்ணை வந்து நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். 6 இருக்குது, 7 இருக்குது. அப்போ எது பெரிய எண்? 7 தான் பெரிய எண். அப்போ எது பெரிய எண்ணோ அதை எழுதிட்டு சின்ன எண் எழுதுகிறப்ப, அதாவது சிறிய எண் எழுதுகிறப்ப இந்த பக்கம் இந்த மாதிரி இருக்கும். பெரிய எண் எழுதுகிறப்ப வாய் அகண்ட மாதிரி இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? 0.567. அடுத்தது 3.30, 3.03 இவற்றை ஒப்பிடுக. மேலும் இவற்றில் சிறிய எண்ணை கண்டறிக. 3 முழு எண்ணை ஒப்பிட்டு பார்க்கும்போது 3. சரியா? அப்போ அடுத்தது புள்ளிக்கு அப்புறம் பார்ப்போம். இங்கே 3, இங்கே 0. அப்போ எது பெரிய எண்? இதுதான் பெரிய எண், இதுதான் சிறிய எண். அதை எடுத்து எழுதிடணும். ஓகேவா? அடுத்தது சரியான குறியீடுக. பெரிய எண்ணா சிறிய எண்ணா சமமாக இருக்கான்னு. சமமாக இருக்குது. ஏன் சமமாக இருக்குது அப்படின்னா, இங்கே பாருங்கள், 2 தான் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் 5 7 5 7, இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு 0 இருக்குது. இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு எண் வந்து அதுக்கு அடுத்தது வந்து சைஃபர் வந்துச்சுன்னா அதுக்கு மதிப்பு கிடையாது. இதை நம்ம கேன்சல் பண்ணிட்டோம்னா ரெண்டுமே சமமான மதிப்பு தான். சரியா? அடுத்தது கீழ்காணும் தசம எண்களை ஏறு வரிசையில் எழுதுக. ஏறு வரிசைன்னா என்ன பண்ணுவோம்? சின்னதுலேருந்து பெருசு. ரெண்டுமே 5, இங்கே ரெண்டுமே 4, இது ரெண்டும் 1. அப்போ 1 தானே ஃபஸ்ட்டு சின்னது. அந்த 1 ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், 1 1, இங்கே 4 இருக்குது, இங்கே 5 இருக்குது. அப்போ இதுதான் ஃபஸ்ட்டு சின்னது. அதுக்கு அடுத்தது இது. 4 கம்பேர் பண்ணி பார்ப்போம். 4 இருக்குது, 4 இருக்குது. புள்ளிக்கு அப்புறம் பாருங்கள், 1, இது 5. அப்போ இதுதான் சின்னது. அதுக்கு அடுத்தது இது. சரியா? ஒப்பிட்டு பார்ப்போம். இங்கேயும் 5, இங்கேயும் 5, முழு எண். அடுத்தது இங்கே 1 இருக்குது, இங்கே 4 இருக்குது. அப்போ இதுதான் சின்னது. 5ன்னு எழுதிக்கோங்க, இது 6ன்னு எழுதிக்கோங்க. இப்போ நம்ம எண்கள் போட்டோம்ல 1 2 3 4னா அதை வரிசைப்படி எடுத்து எழுதுங்க. ஓகேவா? 1.45, அதுக்கு அடுத்தது 1.54, அதுக்கு அடுத்தது 4.15, 4.51, 5.14, 5.41. ஓகேவா? Okay students, thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.